விடுதலை வெல்லாது என்ற கொள்கை முழக்கத்தை முன்வைத்து மண்ணின் பூர்வ குடிகளை காக்கிற மாபெரும் அரசியலை முன்னெடுத்து வருகிற என்னுயிர் அண்ணன் சீமான் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்திற்குரிய உறவுகளே, ஐநா பெருமன்றம் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டுக்கு பிறகுதான் இந்த மண்ணை, மண்ணின் பூர்வகுடிகளை காக்க வேண்டும் என்பதற்காக ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதியை பழங்குடிகள் நாள் என்று அறிவித்திருக்கிறது. அந்த ஐநா பெருமன்றத்திடத்திலே பெருமைக்குரிய தமிழ் சமூகத்தின் மக்கள் நாங்கள் ஒன்றை சொல்கிறோம். நீங்கள் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அடிமைப்பட்டப்பட்டிருக்கிற தமிழ் சமூகத்தினுடைய பூர்வ குடிகள் உள்ளிட்ட உலக பழங்குடிகளை போற்றும் விதமாக ஆகஸ்ட் ஒன்பதை தீர்மானித்திருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் எல்லாம் இந்த பழங்குடிகளுக்காக போர்க்குரல் எழுப்பாத போது உலக வல்லாதிக்க நாடுகளும் இந்திய பெருநிலமும் தமிழ் தமிழர் நாடும் பழங்குடிகளை பாதுகாக்க தவறிய சமகாலத்தில் இதே நிலத்தில் ஒரு வரலாற்று பெருமகன் வாழ்ந்தான். அந்த வரலாற்று பெருமகன் பழங்குடிகளுக்காகவே தன் உயிரை தந்தான். அந்த வரலாற்று பெருமகன் பழம் அவன் உயிரோடு களத்தில் நின்றவரை பழங்குடி மக்களையும் காடுகளையும் எவனும் தொடக்கூட முடியல. அப்பேற்பட்ட வரலாற்று தலைவன் யார் தெரியுமா? இந்த மண்ணில் மூச்சு நாம் சுவாசிக்கிற மூச்சு காற்றை அவரும் சுவாசித்து வாழ்ந்தார். அவர்தான் வரலாற்று பெருமகன், வீரத்தின் விளைநிலம் வீரப்பன் என்கிற வரலாற்று தலைவன் இந்த மண்ணில் வாழ்ந்தார். அவர்தான் பழங்குடிகளை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக எண்ணற்ற தியாகங்களை செய்து இயற்கை வளங்களை காக்க வேண்டும் என்பதற்காக களத்திலே துவக்கேந்தி நின்ற வரலாற்று புருஷன் மாவீரன் வீரப்பன் அவர்கள். அந்த வரலாற்று பெருந்தலைவனை வீழ்த்திவிட்டு இந்த கூட்டம் சொல்கிறது, ஆகஸ்ட் ஒன்பதை பழங்குடிகளின் தினமாக நாம் கொண்டாட வேண்டும் என்று. இது என்ன அறம்? பழங்குடிகளை நாம் இதற்கு முன்பே போற்றி இருக்க வேண்டும். தொண்ணூத்தி நாலுல தான் இவன் பழங்குடிகள் குறித்து கவலையே படுறான். ஆனால் நம்முடைய பெருமைக்குரிய வீரப்பனார் அவர்கள் களத்தில் நின்றவரை இயற்கையையும் நீ நம்முடைய நீராதார உரிமைகளையும் எவனும் தொடல, எவனும் தொடல. ஆனால் வீரப்பனார் களத்தை விட்டு போன போது இந்த நிலத்திலே எண்ணற்ற துரோகத்தை செய்திருக்கிறது திராவிட தேசிய அரசியல் கட்சிகள். அப்படி அவருக்கு பிறகாக பழங்குடி மக்களை பாதுகாக்கிற வரலாற்று திருப்புருஷனாக எங்களுயிர் தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் நிற்கும் வரை இங்கே இருக்கிற இயற்கை வளங்களையும் காடுகளையும் கனிம வளங்களையும் எந்த வேட்டை நாய்களும் வேட்டையாட முடியாது. ஏன்?
இந்த நிலத்தில் உயிர்மை நேயத்தை போற்றுகிற ஒரு தலைவன் களத்தில் நிற்கிறார் என்றால் அது எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் இயற்கையை போற்ற வேண்டும், பழங்குடிகளை இந்த மண்ணில் பாதுகாக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய ஆவலும் ஆற்றாமையும் இருக்கிறது. அதனால்தான் இந்த நிலத்திலே எந்த கட்சிகளிலும் இல்லாத படைப்பிரிவாக பழங்குடிகளை போற்றுகிற பாசறையை இந்த தெற்காசிய பிராந்தியத்தில் ஒரு கட்சி வைத்திருக்கிறது என்றால் அது என் உயிர் தலைவன் அண்ணன் சீமான் வழிநடத்துகிற நாம் தமிழர் கட்சி தான். சிந்தித்து பாருங்கள், தண்டகாரண்ய காடுகளிலே இந்த நிலத்தினுடைய அமைச்சராக அப்போது இருந்த ப சிதம்பரம் அவர்கள் மண்ணின் பூர்வகடிகளை விரட்டுவதற்காக கிரீன் பச்சை வேட்டை என்கிற பெயரிலே, கிரீன் ஹண்டிங் என்கிற பெயர்களிலே பழங்குடிகளை விரட்டி பல்லாயிரக்கணக்கான கனிம வளங்களை வடநிலங்களிலும் தமிழ் தேசிய நிலங்களிலும் திருடுவதற்கு அப்போதே இந்த நிலத்தில் திட்டமிட்டது காங்கிரஸ். அதற்கு பக்கபலமாக உற்ற துணையாக இருப்பது திமுக. அவர்களுடைய வேலையை இங்கே செய்ய இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. இந்த இந்த நான்கு பெரும் தேசிய கட்சிகளையும் திராவிட கட்சிகளையும் இந்திய பெருநிலத்தில் இருந்து விரட்டாது பழங்குடிகளுக்கு மட்டுமல்ல இந்திய மக்களுக்கும் விடுதலை இல்லை என்பதை கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இந்தியாவில் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி, வணக்கம். பழங்குடிகளை பாதுகாப்போம்.
அடுத்ததாக உழவர் பாசறை மாநில பொறுப்பாளர் அம்மா உமா மகேஸ்வரி அவர்கள்.